Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Princy Recipe. இன்றைக்கி Princy Recipeல நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்பப்போ வர நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் பார்க்கல முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டெய்லி ஒரு ஒரு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுவோம் ஸ்கூலுக்கு. ஸோ இது இன்றைக்கி நம்ம எப்போவுமே சப்பாத்தீஸில் நம்ம அதிகமாக கலர்ஸ் கொடுப்போம். எப்படின்னா நம்ம நேஷ்னல் கலர் கீரை, பீட்ரூட்டு, அதே மாதிரி கேரட்டு அந்த மாதிரி பண்ணுவோம். எல்லோ கலரில் இருக்கிறது வந்து பரங்கிக்காய். ஸோ இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பண்ணி கொடுக்கும்போது பசங்களும் கொஞ்சம் இது பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னா அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ஆல்ரெடி சப்பாத்தியில் பண்ணியிருக்கேன், சப்பாத்தி பூரியெல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த டைம் வந்து நம்ம தோசை மாவில் பண்ணணும். ஸோ டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்தது. இந்த ரெசிபி பசங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்கூல் லஞ்சுக்காக தான் நான் பண்ணியிருந்தேன். ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க டிஃப்ரெண்ட் வெரைட்டியில். ஸோ அதுக்காக பண்ணது தான் இது. அண்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஓகேவா? அண்ட் நம்ம நார்மல் இட்லி மாவு, நம்ம எப்போவும் இட்லிக்கு வந்து அரைச்சி வைப்போம் இல்லையா, அந்த மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு 4 வகையான கேரட்டாக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், பீட்ரூட்டாக இருக்கட்டும், பரங்கிக்காவாக இருக்கட்டும், அதில் என்னென்ன வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான். அதில் வந்து ஒரு ஒரு அந்த கேரட்டுனாலும் சரி பீட்ரூட்னாலும் சரி அதுக்கு கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகா வச்சு இஞ்சி வச்சு பேஸ்ட்டு பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து நம்ம எல்லாம் அந்த 4 டைப்பான மாவும் கலக்கலாம். நான் இன்னொரு வெரைட்டியும் பண்ணலான் இருந்தேன் தக்காளியில். பட் ஆல்ரெடி 4 கலர் போதும்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அண்டு அதுக்கப்புறம் நல்லா அதை விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு தோசைக்கல்ல நம்ம நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி தான், ரொம்ப மெல்லிசாக ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஸ்கூலில் கொண்டு போகிறதுனால அவங்க சாப்பிடும்போது அந்த சாஃப்ட் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் அந்த சின்ன சைஸில் ஊற்றுனது. இல்லைன்னா நார்மலாக நல்லா பேப்பர் தோசை மாதிரி நம்ம ஊற்ற முடியும் இந்த மாவில். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு அதை ஊற்ற முடியாது அப்படிலாம் இல்லை, சூப்பராக ஊற்றலாம். பட் அது ரொம்ப நேரம் ஆனால் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஹார்ட் ஆயிரும். அந்த நம்ம மெல்லிசாக ஊற்றும்போது அந்த தோசை வந்து ஹார்ட் ஆயிரும். ஸோ அதனால தான் இதை வந்து அந்த ஹார்ட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்கிறதா சின்ன சின்னதாக தோசை மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கும்போது பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். Thank you for supporting. Last வீடியோக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. அதே மாதிரி ஒரு லைக்கும் பண்ணுங்கள். Thank you.
இது வந்து அவங்களோட ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்லையுமே இன்றைக்கி ஸ்கூலுக்குமே இந்த மாதிரி தோசை வச்சுட்டு கொஞ்சமாக லாஸ்ட் டச்சிங் வந்து ஒரு தயிர் சாதம் வச்சு விட்டேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஷேர் பண்ணோம், நாங்களும் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. வந்தோடனே ஹாப்பியாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பண்ணாதவங்க பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணி பார்த்துட்டு உங்களோட இதுவும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு அடுத்த ரெசிபி நம்ம ஏதாவது போடணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த ரெசிபியும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் போடுறேன். Thank you.
We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be, we're gonna be two hearts running wild.
So இந்த தோசைக்கு வந்து நம்ம எந்த மாதிரி சட்னி நல்லாயிருக்கும்னா, வெங்காய சட்னி, அதே மாதிரி தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும், தக்காளி சட்னியுமே நல்லாயிருக்கும். ஸோ ஸ்கூலுக்குன்னு சொல்லும்போது நம்ம வந்து தேங்காய் சட்னி ஆப்ஷன் கொடுக்க முடியாது. அதனால நான் வந்து தக்காளி சட்னி வச்சேன். ஸோ இது நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா வெங்காய சட்னி கூடயுமே சர்வ் பண்ண முடியும். ஸோ பண்ணி பாருங்கள்.
And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop.